மிதுனம். இந்த மிதுனம் ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய அருமையை யாரும் புரிந்து கொள்ளாமல் மண்ணில் புதைக்கப்பட்ட விதைகளாக உங்களை கருதுவார்கள். ஆனால் ஒரு விதை மண்ணில் புதைந்தால் அது நிச்சயமாக விருட்சமாய் மாறியே தீரும். அதே போல மிதுனம் எதிர்காலத்தில் மிகப்பெரியதொரு அளவில் உயர்ந்தே தீரும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. இந்த 2025 வரக்கூடிய குரு பெயர்ச்சியும் இந்த மார்ச் மாதத்தில் நடக்கக்கூடிய சனி பெயர்ச்சியும் மிகப்பெரிய அளவில் மிதுனத்தை வாழ்வில் உயரத்தை நோக்கி கொண்டு செல்லும். அப்படி கொண்டு செல்லும்போது நீங்கள் எந்த விதமான தருணத்திலையுமே அவசரப்பட்டு சொந்த பந்தங்களை தேடி போகக்கூடாது. அதாவது உங்களுக்கு எந்த விதமான ஒரு பிரச்சனைகளும் வெளியிலிருந்து வரதே கிடையாது. மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் மிதுனமே தனக்கான ஒரு பிரச்சனைகளை தானே ஏற்படுத்தி கொண்டு அதில் சிக்கி தவித்த காலம் என்பது இனியும் தொடரக்கூடாது. மிகப்பெரியதொரு அளவில் பிறரால் பிறரிடம் இருந்து, அதாவது அந்நியர்களிடமிருந்து உங்களுக்கு இருப்பே வராது. இனி நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளுக்கு எந்த தடைகளும் நிச்சயமாக ஏற்படாது.
இன்னொரு முக்கியமான விஷயம், தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்க இந்த வாரத்துக்கான அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ண சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நாம் கண்டினியூவாக இப்போலாம் வீடியோவில் கொடுத்துட்டு தாங்க இருக்கோம். இப்போது ரூபாய் 199க்கு தெளிவாகவும் விளக்கமாகவும் நம்ம ஜாதகம் பார்த்து தரோங்க. அதுவும் இந்த ஒரு மாதம் மட்டுங்க. அது மட்டும் இல்லாமல் தாழ்மையான வேண்டுகோள், இந்த நம்பருக்கு ஃபோன் கால் எதுவும் பண்ண வேணாங்க. ஜஸ்ட்டு உங்கள் வாட்ஸ்அப்பில் இருந்து மெசேஜ் அனுப்புனாலே போதும். உங்களுக்கு தேவையான அனைத்து டீட்டெயிலுமே நம்ம டீமில் இருக்கிறவங்க கொடுத்துருவாங்க. அப்பாயின்மெண்ட் டேட் மற்றும் டைம் ஃபிக்ஸ் பண்ணதற்கு பிறகு அந்த நேரத்தில் நான் உங்களுக்கு ஃபோன் கால் பண்ணி ஜாதகம் பார்த்து பலன்கள் சொல்லிடுவேங்க. உங்களுக்கு வாய்ஸ் நோட் வேணும் அப்படின்னாலும் அதையும் நாங்கள் அனுப்பிச்சிடுவோம். ஜஸ்ட் நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் மட்டும் பண்ணாலே போதுங்க, உங்களுக்கு டீட்டெயில் அப்படிங்கிறது சொல்லிடுவாங்க. அப்புறம் நிறைய பேர் கேட்குறாங்க எவ்வளோ நேரம் ஆகும்னு. ஃபஸ்ட்டு நாம் ஜனன காலகட்டத்தை பார்த்து பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். இதை விட முக்கியமான விஷயம், இங்கே டைம் ஒரு விஷயமே இல்லைங்க. உங்களுடைய கேள்விகள் பதில்கள், உங்களுடைய கேள்விகளாக இருக்குங்கல்ல, சந்தேகங்கள், கேள்விகள், இது எல்லாத்தையும் சொல்கிறதுக்கே நம்ம நிறைய டைம் எடுத்துக்கும். 30 நிமிஷத்துக்கு மேலே கூட பரவாயில்ல, 1 ஹவர் ஆனாலும் பரவாயில்ல, உங்களுக்கு தெளிவாக புரிகிற வரைக்கும் நாங்கள் ஜாதகத்தை கிளியராக சொல்லிடுவோங்க. இதை தாண்டி நம்ம எப்படி ஜாதகம் பார்க்குறோம் அப்படின்னா, முதல்ல ஜனன காலகட்டத்தின் அடிப்படையில் பொதுவான பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். அதற்கப்புறமா இப்போ இருக்கக்கூடிய கிரகங்கள் அடிப்படையில் இப்போதைக்கு உள்ள சூழ்நிலைகளும் தசாபுக்திகளின் அடிப்படையில் எதிர்காலத்தை வச்சு நம்ம கணிச்சு சொல்லிடலாங்க. இதை தாண்டி கடைசியாக உங்களுக்கு தெளிவான உங்களுக்கான பரிகாரம் அப்படிங்கிறதையும் சொல்லிடுவோம். இதில் இருந்தே உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் கிடச்சிரும். கடைசியில் ஜாதகம் இல்லைனாலும் ஜஸ்ட்டு பிறந்த தேதி, நேரம், பிறந்த இடம் மட்டும் சொன்னாலே போதுங்க. நாங்கள் உங்களுக்கு ஜாதகம் பார்த்து பலன்கள்ங்கிறது சொல்லிடுவோங்க. நீங்கள் ஜஸ்ட்டு வாட்ஸ்அப்பில் ஒரே ஒரு மெசேஜ் மட்டும் பண்ணாலே போதுங்க, உங்களுக்கான எல்லா டீட்டெயிலும் சொல்லிடுவாங்க.
சரி, ஓகே, வாங்க இன்றைக்கான வீடியோக்குள்ளே நாம் போகலாம்.
உங்களுடைய மனம் என்பது எதிர்த்தால் அந்த ஒரு செயலை நீங்கள் செய்யாதீங்க. அந்த ஒரு இடத்துல சனி பகவான் அவருடைய ஒரு வேலையை தொடங்குவார். நீங்கள் ஏதோ ஒரு காரியத்தை நோக்கி நகரும் பொழுது அதற்கு தடையாக இதனால் வரைக்கும் எத்தனையோ பேர் வந்திருப்பாங்க. ஏன் உடன் பிறப்புகளே எதிரிகளாய் நின்றிருக்கலாம். ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் மிதுனத்திற்கு எதிரிகளே கிடையாது. நீங்கள் நினைத்ததொரு காரியத்தை நினைத்த வண்ணமே நிறைவேற்ற முடியும். மிகப்பெரியதொரு அளவில் அந்த ஒரு கந்தனுடைய பரிபூரணமான அருள் என்பது உங்களுக்கு இருக்குது. அதாவது இந்த 2025 நீங்கள் எடுக்கக்கூடிய கடினமான முயற்சிகள் என்பது மிகப்பெரியதொரு அளவில் உங்களுக்கு வெற்றிகளை ஈட்டித்தரும். கந்தனை நாடியவர்களுக்கு கஷ்டங்கள் என்பது நாடுவதே இல்லை அப்படின்னு ஒன்று இருக்கும்போது இனி மிதுனம் என்பது எந்த விதமான கஷ்டத்தையும் தனது வாழ்வில் அனுபவிக்காது. மிகப்பெரியதொரு அளவில் நீங்கள் உயரத்தை நோக்கி நகரக்கூடிய ஒரு காலம்தான் இது. இனி எந்த விதமான ஒரு தடைகளும் உங்களுடைய வாழ்வில் இருக்கவே இருக்காது. கடந்த 10 ஆண்டுகளாகவே நிறைய தடைகள், நிறைய தோல்விகள், அதாவது வெளியில் சொல்ல முடியாத அளவிற்கு கஷ்டங்களை சுமந்து இருக்கலாம். அந்த ஒரு கஷ்டங்கள் அனைத்துமே உங்களை விட்டு இந்த 2025 முதல் நிச்சயமாக விலகியே தீரும். மிதுனம் ஒரு மிகப்பெரியதொரு அளவில் ஒரு படி மேலே நிச்சயமாக உயர்ந்தே தீரும். நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று மட்டும்தாங்க. அதாவது மிதுனத்தில் இருக்கக்கூடிய 60% அன்பர்களுக்கு ஒரு மிகப்பெரியது ஒரு பயம் மனசில் இருந்துக்கிட்டே இருக்குது. என்ன அப்படின்னா, நமக்கு யாரோ பில்லி சூனியம் வச்சுட்டாங்க, அதனால தான் நம்மளுடைய வாழ்க்கை என்பது முன்னேறவே மாட்டேங்குது, நாம் எந்த ஒரு முயற்சி எடுத்தாலுமே சறுக்கி சறுக்கி விழுந்துக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு. தயவு செய்து ஒன்று நல்லா புரிஞ்சுக்கோங்க. கந்தனை நாடுனீங்க அப்படின்னா எந்த விதமான ஒரு கஷ்டங்களும் உங்களை நாடவே நாடாது. அதாவது அந்த சரவண பவனுடைய வேலுக்கு அப்பேற்பட்ட ஒரு மகிமை என்பது இருக்குது. உண்மையாகவே யாரோ உங்களுக்கு இப்போ ஒரு துர்செயலை செய்ததாகவே இருக்கட்டும், நீங்கள் செவ்வாய்க்கிழமை தோறும் முருகனுடைய ஆலயத்திற்கு போங்க. அப்படி போகும்போது இந்த ஒரு வேல்மாறலை உங்களுடைய இல்லத்திலிருந்து நீங்கள் புறப்பட்டதுமே உச்சரித்து கொண்டே போகணும். ஆலயத்தை சென்று அந்த கர்ப்ப கிரகத்தில் சரவண பவனை தரிசிக்கும் வரைக்கும் நீங்கள் இந்த வேல்மாறலை மட்டும் உச்சரிச்சுக்கிட்டே இருக்கணும்.
துதிக்கும்படி ஒருவர் கெடுக்க நினைக்கின்றவருடைய குலத்தை முதல் அறுக்கலையும் எனக்கோர் துணையாகும். இதனுடைய அர்த்தம் யாதெனில், அந்த சண்முகநாதனை மனதார துதிக்கக்கூடிய பக்தர்களுக்கு யாராவது கெடுதலோ இல்லை கெடுதல் நினைக்கணும் அப்படின்னு நினச்சாலே சரி, அந்த சண்முகநாதனுடைய வேல் அவர்களை மட்டுமல்லாமல் அவர்களுடைய குலத்தையே அடியோடு வேரோடு அழித்துவிடும் அப்படிங்கிறதெல்லாம். அப்படி இருக்கும்போது இனி எந்த விதமான ஒரு பில்லி சூனியங்களும் மிதுனத்தை அணுகாது. மிதுனத்திற்கு எப்பேற்பட்ட ஒரு கெட்டதொரு சக்தியாலும் எந்த விதமான கெடுதல்களும் அறவே நடக்காது. நம்பிக்கையோடு இருங்க. நீங்கள் அனுபவித்த துரோகங்களுக்கு மிகப்பெரியதொரு பலன்கள் என்பது கிடைக்கப் போகின்றது. வாழ்க்கை துணையாலே துரோகம், நெருங்கிய நண்பர்களால் துரோகம், அது இரத்த பந்தங்களால் மிகப்பெரியதொரு அளவில் துரோகம், அத்தனை துரோகங்களையுமே தாண்டி மிதுனம் இன்றைக்கும் எதிர் நீச்சல் என்பது போட்டுக்கிட்டு இருக்குது அப்படின்னா அந்த அறுபடை முருகனுடைய அருள் என்பது உங்களுக்கு எந்நேரமும் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் மறக்காமல் இருக்கணும். மிகப்பெரியதொரு அளவில் இந்த ஒரு ஆண்டு நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சியால் அடுத்து வரக்கூடிய 12 ஆண்டுகள் மிதுனம் தன்னுடைய வாழ்க்கையை நிம்மதியாக வாழ முடியும். இனி எந்த விதமான தடைகளும் உங்களுக்கு இருக்கவே இருக்காது. பல சிந்தனைகள் உங்களுடைய மனதில் தோன்றிக்கிட்டே இருக்கும். பணத்தை இப்படி சம்பாதிக்கலாமா, பணத்தை இந்த வழியில் சென்று சம்பாதிக்கலாமா அப்படின்னு இந்த ஒரு நேரத்தில் நீங்கள் எந்த ஒரு முடிவை எடுத்தாலும் அந்த ஒரு முடிவால் உங்களுக்கு கிடைப்பது என்னமோ வெற்றி மட்டுமே. இனி எந்த ஒரு தருணத்திலும் மிதுனம் பின் வாங்கவே வாங்காது. தனது வாழ்வில் இது நாள் வரைக்கும் பலவிதமான சூழ்நிலைகளில் இந்த இடத்துல இருந்து பின்வாங்கிடலாம், இது நமக்கு எந்த விதத்திலையுமே சரியாக இருக்காது அப்படின்னு உங்களை நீங்களே தாழ்த்தி கொண்டு மிகப்பெரியதொரு வாய்ப்புகளை தவற விட்டிருக்கிறீங்க. அந்ததொரு நிலை என்பது இன்னையும் தொடராது. மிதுனம் பல வருஷத்துக்கு முன்னாடியே மிகப்பெரியதொரு பேரழிவை சந்தித்தது. அதிலேயே நீங்கள் மண்ணோடு மண்ணாக மக்கி போகிடணும் அப்படின்னு நிறைய பேர் எதிர்பார்த்தாங்க. அன்று மண்ணில் விதையாய் விழுந்த மிதுனம் நிச்சயமாக எதிர்காலத்தில் விருட்சமாய் முளைத்தே தீரும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. நடக்கக்கூடிய கர்ம சனியால் பல காரிய கர்மங்கள் என்பது உங்களுக்கு சாதகமாக அமைந்தே தீரும். நினைத்ததை நீங்கள் நடத்த முடியும். எடுக்கக்கூடிய முடிவில் நிச்சயமாக ஜெயிக்க முடியும். தோல்வியே கிடையாது. நம்பிக்கையோடு நீங்கள் முன்னேறி சென்றாலே போதும். கடந்ததொரு காலத்தை திரும்பி பார்க்காதீங்க. உங்களை விட்டு பிரிந்து போன சொந்தங்கள் அவர்களுக்கு தேவையான பொழுது நிச்சயமாக உங்களை தேடி வருவாங்க. நீங்கள் அவசரப்பட்டு எந்த சொந்த பந்தத்தையும் தேடி போகாமல் இருந்தாலே போதும். உங்களுடைய பாதைகளில் எந்த விதமான தடைகளும் நிச்சயமாக வரவே வராது.
செவ்வாய்க்கிழமை தோறும் உங்களுடைய இல்லத்திற்கு பக்கத்திலேயே இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு முருகனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் இந்த வேல் மாறலை மனதில் சுமந்துக்கிட்டே போகணும். அப்படி போகும்போது காலில் காலணிகள் இல்லாமல் போகணும். செருப்பில்லாமல் நீங்கள் நடக்கும் பொழுது மிக பெரியதொரு அளவில் உங்களுடைய உடல் சரீரம் வலிகளை அனுபவிக்கும். அந்த வலிகள் உங்களுடைய மனதில் மிக பெரியதொரு அளவில் குடியிருக்கக்கூடிய சண்முகநாதனுக்கு மிகப்பெரியதொரு தாக்கத்தை ஏற்படுத்தும். முருகனுடைய பக்தர்கள் எந்த விதத்திலையுமே கஷ்டத்தை அனுபவிப்பதை அந்த கந்தன் ஒருபோதும் அனுபவிப்பதே இல்லை. கந்தனை நாடினால் கஷ்டங்களே இல்லை. ஏன்னா நீங்கள் கொஞ்சம் சுயநலமாக இருக்கணும். சுயநலம் இல்லாமல் பிற நலத்துக்காக நீங்கள் மிகப்பெரியதொரு அளவில் பாவங்களை சம்பாதிச்சிட்டீங்க. உங்களால் உங்களுடைய பிள்ளைகளும் தேவையில்லாமல் அனுபவிச்சுட்டு இருக்கிறாங்க. பரவாயில்ல, தன்னலம் கருதாமல் பிறர் நலத்தை கருதி தன்னுடைய வாழ்வை அர்ப்பணித்த மிதுனம் ஒருபோதும் வாழ்வில் தோற்பதே இல்லை. நம்பிக்கையோடு இருங்க. அந்த சரவண பவனுடைய வேல் என்பது உங்களுக்கு துணையாகவே இருக்கும். என் நேரமும் இருக்கும். கவலையே படாதீங்க. நீங்கள் நினைத்ததை நினைத்த வண்ணமே இந்த ஆண்டில் நிறைவேற்ற முடியும். மிதுனம் வாழ்வில் சிகரத்தை போய் அடையக்கூடிய ஒரு காலம்தான் இது. எந்ததொரு தருணத்திலையும் கடந்ததொரு காலத்தில் நீங்கள் செய்த தவறை திரும்பி செய்யக்கூடாது. என்ன தவறு? பாசம். பாசம் என்பது கண்ணை மறைக்கும் பொழுது தயவு செய்து எது தேவை எது தேவையில்லை, எது பால் எது விஷம் எது என்பது இத்தனை நாள் தெரியாமல் இருந்ததுனால தான் எல்லாருமே உங்களை ஏறி மிதிச்சிட்டாங்க. இனியும் அந்த ஒரு நிலை என்பது நிச்சயமாக தொடரக்கூடாது. அந்த நிலை என்பது தொடரவும் தொடராது. ஏன்னா உங்களுக்கு மிகப்பெரியதொரு அளவில் ஒரு புரிதல் கிடச்சிருச்சு. இந்த 2025 தொடக்கத்தில் இருந்தே நீங்கள் சில பேர்கிட்ட இருந்து தள்ளி வர ஆரம்பிச்சிருப்பீங்க. அதனால் மிகப்பெரியதொரு அளவில் நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறி சொல்ல முடியும். சனி பெயர்ச்சி நடந்தால் நடக்கட்டுமே, அந்த சனீஸ்வரனுடைய தாக்கம் மகேஸ்வரனுடைய நெற்றியிலிருந்து உதிர்த்த சண்முகநாதனுடைய பக்கங்களில் ஒருபோதும் நிச்சயமாக அணுகவே அணுகாது. நம்பிக்கையோடு இருங்க. இது நாள் வரைக்குமே நிம்மதி இல்லாத ஒரு வாழ்வை வாழ்ந்து கொண்டிருந்த மிதுனத்திற்கு மிகப்பெரிய ஒரு அளவில் மன நிம்மதியோட குடும்பத்தோடு சந்தோஷமாக வாழக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் என்பது பிறக்கப் போகுது. இனி எந்த ஒரு தருணத்திலும் அடுத்தவர்களுடைய பாசத்தால் உருவாகக்கூடிய மாய வலையில் மிதுனம் சறுக்கி விழாது. மிகப்பெரியதொரு அளவில் மிதுனத்துடன் காக்கும் கடவுளாகிய கந்த கடவுளுடைய வேல் உறுதுணையாக நிற்கப் போகுது. நம்பிக்கையோடு இருங்க, நல்லதே நடக்கும். அடுத்தது ஒரு காணொலியில் சந்திப்போம். மிதுனம் பற்றிய மேலும் பல வீடியோக்கள் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்க கீழே இருக்க நம்பருக்கு.